பிப்ரவரி 6, 2025 வியாழக்கிழமை ராசிபலன். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு நிதி மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், ஆனால் சில சவால்களும் இருக்கலாம். செயல்திறனுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் அமைதியாக சமாளிக்க வேண்டும். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலதிகாரர்கள் உங்கள் திறமைகளை கவனிப்பார்கள். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிடைக்கலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். தொழிலில் சிறிய மாற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் தொடர்ச்சியான உழைப்பால் வெற்றி பெறலாம். புதிய தொழில் முதலீடுகளுக்கு முன் ஆலோசனை பெறுவது நல்லது. முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் நிதானமாக இருக்கவும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நிலையாக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். சிறந்த முதலீடுகள் எதிர்கால நிதி நிலையை வலுப்படுத்தும். பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு இன்று கிடைக்கும். வீண் செலவுகளை தவிர்க்கவும். முதலீடுகளை திட்டமிட்டு செய்வது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அமைதியாக பேசினால் பிரச்சினைகள் தீரும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும், ஆனால் பொறுமையாக செயல்படுவது அவசியம். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களை சரி செய்து உடற்பயிற்சி செய்யுங்கள். தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் குறைக்க ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். பரிகாரம். விஷ்ணுவை வழிபடுங்கள், மன அமைதி கிடைக்கும். துளசி பூஜை செய்யுங்கள், குடும்ப நலன் மேம்படும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம்.